ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சத்தான ஆரோக்கியமான வரகரிசி உப்புமா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வரகரிசி உப்புமா காலை டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னரும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்படி சாப்பிட்டாலுமே ரொம்ப சத்தானது. இன்றைக்கி நான் வரகரிசி உப்புமா கடாயில் தான் செய்ய போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இது வந்து கழுவும் பொழுது அழுக்கு மாதிரி வரும். ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டா சரியாயிடும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட முந்திரி சேர்த்துக்கிட்டு வறுத்துக்கிறேன் ஆயில்லையே. பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும் சேர்த்துக்கும் பொழுது. ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். கேரட்டு, ஒரு கேரட்டு நான் துருவி சேர்த்துருக்கேன். வேறு உங் நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு சேர்க்கலாம், பட்டாணி சேர்க்கலாம், எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வரகரிசிக்கு நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும் அப்படின்னா ஒரு மூன்று கப் அளவுக்கு நீ தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தான் வரகரிசி போடணும். சீக்கிரம் வெந்து வரும். நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி தான். நல்லா கிளறிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சூப்பராக குக் ஆகிடும். இப்போ மூடிடலாம். இருபது நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கும் பொழுது நல்லா வெந்து வந்திருக்கும். தண்ணியும் வற்றி இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி போட தேவையில்லை. இந்த தண்ணியெல்லாம் வத்தினாலே சரியாக போயிடும்.
இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இதோடு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வரகரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம இந்த வரகரிசி உப்புமாவை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.